வணக்கம். Ghost ஜாபை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா ghost job அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்றேன். இந்த ghost ஜாப்ல நான் நிறைய ஜாப் தேடிட்டு இருக்கேன். அதுல தேடிட்டு வந்துட்டு இருக்கப்ப ghost job என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கப்புறமாக வேலை தேடுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. Ghost ஜாப்னா ஒருவேளை கோஸ்ட்டுக்கிட்டே பேசுற மாதிரி இருக்குமோ, இல்ல கோஸ்ட்டை கண்டுபிடிக்கிற வேலையா இருக்குமோ, என்னன்னே தெரியலையே, என்ன இவங்க ghost ஜாப்னு சொல்றாங்க என்ன அப்படின்ற மாதிரி எனக்கு பல்வேறு விதமான சந்தேகங்களோட தான் அதை ஓப்பன் பண்ணி படிக்கிறேன். அதாவது இன்னும் படிக்கவே இல்லை, அதுக்குள்ள இவ்வளோ சந்தேகங்கள் நமக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து ghost ஜாபை பத்தி படிச்சதுல நாம நேரடியா ghost கிட்ட பேசுற மாதிரிலாம் அதுல எதுவுமே கிடையாது. அவங்க வேற ஒரு விஷயத்தை தான் அப்படி ghost job அப்படின்னு சொல்லி திரிச்சு சொல்றாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் மிக தெளிவாக தெரிஞ்சுது. நேற்றுக்கு வாடா அப்படிதான் சொல்றீங்க, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில ஜாப் நம்ம வந்து ஒரு linkedin, நௌக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட் எல்லாமே நம்மளோட பயோடேட்டாவை நம்ம போட்டு வச்சிருப்போம், ரெசியூமை போட்டு வச்சிருப்போம். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் தேவைப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே நம்மளை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த வேலை இருக்கு, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஹெச்ஆர் டீம் வந்து கூப்பிட்டு கேட்பாங்கல்ல. ஆனா நம்ம அந்த மாதிரி அவங்க கூப்பிட்டு கேட்காட்டி நம்மளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு நான் அப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஜாப்பை தேர்ந்தெடுத்து நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி இருக்கக்கூடிய ஜாப் எல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜாப்புக்கு ஆல்ரெடி ஆள் எடுத்திருப்பாங்க, இருந்தாலும் வந்து அந்த ஜாப்பை வந்து அப்படியே வச்சுட்டு இருந்திருப்பாங்க. இது வந்து வாண்டட் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம அப்ளை பண்ணோம்னா எந்த ஒரு ரீப்ளையும் வராது. இதைத்தான் இவங்க என்ன சொல்றாங்க, ghost job அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னா சும்மா வந்து ஒரு வெப்சைட்ல வந்து ஒரு ஜாப் இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு சில கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வெப்சைட்ல அவங்க ஆக்டிவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாதிரி ஜாப் வாண்டட் வாண்டட் அப்படிங்கிற மாதிரி போட்டு வைப்பாங்க. ஒருவேளை உண்மையிலேயே வாண்டட் வந்துருச்சுன்னா அதை நம்ம அவங்கள எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாண்டட் வாண்டட் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களோட பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பயமுறுத்துறதுக்காகவும் இந்த மாதிரி ஜாப் வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல பதிவு பண்ணி வைக்கிறதா சொல்லப்படுது. அதாவது பாத்துக்கங்க, நாங்க வந்து இந்த வெப்சைட்ல ஜாப் வாண்டட் அப்படின்னு தான் போட்டு வச்சிருக்கோம், நீங்க போயிட்டீங்க அப்படின்னா எப்ப வேணா யார் வேணா உள்ள வருவாங்க, அதனால ஒழுங்கா வேலை பார்த்து உங்க வேலையை நீங்க தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தங்களது பணியாளர்களை மிரட்டுவதற்காகவும் இந்த ஜாப் வந்து இப்படி காமிச்சிட்டே இருக்காங்க, இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அங்கிருந்து எந்த ரிப்ளே வராது, என்னடா இது ரிப்ளே வரலையே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா. இதுக்கு பேர் தான் ghost job அப்படின்னு வைக்கிறாங்க. அதாவது இல்லாத ஒரு ஜாப் நோ ஜாப் அப்படின்னு வச்சா கூட பரவாயில்ல, ghost ஜாப்னு இதுக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்க. அதாவது வருமா வராதுன்னு தெரியாது, இதுக்கு போய் எது ghost ஜாப்னு பேர் வைக்கணும் அப்படின்ற கேள்விதான் எனக்குள்ள வருது.
அப்போ இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை இருக்கு வாண்டட் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருப்பாங்க. அதற்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் இருக்கு. தன்னோட கம்பெனியோட நேம் வந்து எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதும், தங்களது பணியாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதும், நிறைய விதமான விஷயங்களுக்காக அந்த ஜாப் இருக்கு அப்படின்னு அவங்க போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம போய் அப்ளை பண்றப்ப அந்த ஜாப் அங்கே இல்லை அப்படின்றது மிக தெளிவாக தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தவறான கம்பெனிகள் நம்மளை மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆன்லைன் லிங்க்குகள் மூலமாக வருவாங்க. இந்த மாதிரி இதை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து வேகன்சி வந்துடும், வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களோட பயோடேட்டா கொடுங்க, நாங்கள் போய் லிங்க் கிளிக் பண்ணி இதை போய் நீங்கள் எண்பது ரூபா சென்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுக்கு வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளாம் அமௌண்ட் சென்ட் பண்ணுறப்ப நம்ம அதை பார்த்து ஏமாந்து கட்டிடுவோம். கடைசியில் நம்ம அமௌண்ட் வந்து பறி போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் ghost job அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த ghost ஜாபை பற்றின உங்கள் கருத்து என்ன? அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.